ஐயோ, நம்மளை பத்தின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அடுத்து எல்லார் முன்னாடியும் நம்மளை அசிங்கப்படுத்திடுவாங்களோன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணை கொலை பண்ணிருக்கா சார். சார், அந்த பொண்ணு எப்படிப்பட்ட கேடிங்கிறதுக்கு என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு சார். நாளைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய கேஸு துர்காவுடைய கேஸு தான். எங்க எல்லாரும் முன்னாடியும் கோர்ட்ல நம்ம அசிங்கப்பட்டு போயிடுவோமோன்னு, நம்ம செஞ்ச தப்புக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆயிடுமோன்னு பயந்து தான் அவ பிளான் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கா. ஆனா அவ தப்பிச்சு போறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவளை தடுக்க போனப்பதான் என் தலையை கட்டையால அடிச்சு என்னை அட்டாக் பண்ணா. அதுல ஏற்பட்ட காயம்தான். இதை பாருங்க சார்.
சார், இவர் சொல்றது எல்லாமே பொய். இவர் வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் பேசுவாரு. இவர் சரியான ஃப்ராடு சார். சார், இவர் சொல்ற எதையும் நம்பாதீங்க சார். என் துர்கா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது சார். அவ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, நம்புங்க சார். அவ ரொம்ப ரொம்ப நல்லவ சார்.
சார் பாத்தீங்களா, உங்க முன்னாடியே எப்படி மரியாதை இல்லாம பேசுதுன்னு. என்ன பார்த்து ஃப்ராடுங்குது சார். நீங்க சொல்லுங்க, நான் ஃப்ராடா? இதுக்கு முன்னாடி இவளை திருட்டு கேஸ்ல அரெஸ்ட் பண்ணப்ப அதோட எஃப்ஐஆர் காப்பியெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. அதே மாதிரி அந்த துர்கா லாக்கப்ல இருந்து தப்பிச்சதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட தான் சார் இருக்கு. சார், நான் எப்பவும் நீதிக்கு தான் சார் துணை நிற்பேன். நியாயத்தை மட்டும் தான் சார் பேசுவேன். ஒரு நிமிஷம் சார். சார், இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பாருங்க சார். சார், இதை பாருங்க சார். கொடுங்க சார். Thank you sir.
இந்த பாரு பாப்பா, இவர் சொல்ற மாதிரி நீங்க பண்ண காரியமெல்லாம் பெரிய பெரிய காரியமா இருக்கு. உன்னோட சித்தி இப்ப ஜெயில இருக்கா. நீ எது பேசுறதா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பேசு. இந்த பாருமா, எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆதாரபூர்வமா ரெக்கார்ட் ஆயிருக்கு. உன் சித்திக்கு தண்டனை கிடைக்க போறது உறுதி. இங்க நின்று என் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பு.
நிறுத்துங்க சார், நிறுத்துங்க.
இதுதான் நீங்க காட்டக்கூடிய கருணையா சார்? என் சித்திக்கு கரண்ட் ஷாக் அடிச்சு அடிபட்டு கிடக்குறான்னு அவளை பாக்குறதுக்கு நான் ஓடி வந்திருக்கேன். இந்த நேரத்துல அதை பண்ணிட்டா இதை பண்ணிட்டான்னு என் மேல அபாண்டமா பழி போட்டுட்டு இருக்காரு. அதை கேட்டு நீங்களும் அதையே அப்படியே நம்பிட்டு இருக்கீங்களே சார். ஒரே ஒரு தடவை என் சித்திய பார்த்துட்டு போயிடுறேன் சார். என் துர்காவை பார்க்கணும் சார், கெஞ்சி கேக்குறேன் சார், உள்ள விடுங்க சார்.
என்ன இந்த சரவண பெருமாள் என்னென்ன அபண்டமா அந்த துர்கா மேல பழி சொல்ல போறானோ. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல சான்ஸ். அதனால ஏஎஸ்பிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதுதான். சார், நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.